எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். நான் மிக மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நீங்களும் மிக மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள். இன்றைக்கு சொல்ல வர்ற விஷயம், அஹ், நாங்கள் இலங்கைக்கு போனால் நாங்கள் ஓட்டோ பிடிப்போம். அப்போ ஓட்டோ பிடிக்க போனால் எல்லாரும் எங்கள்கிட்ட வந்து கணக்கு காசு தான் எடுப்பினோம். குறைஞ்சது இருநூறுவா, இருநூறுவாய்க்கு மேலே அஞ்சூறு, டபுளாகவும் சிலர் எடுக்கணும். அப்போ அது வந்து எங்களுக்கும் தெரியாமல் இருக்கும். சில நேரம் இப்போ நாங்கள் ஹம், என்ன சொல்கிறது, இருந்துட்டு போய் எங்களுக்கு இந்த இடத்துக்கு இப்போ ஒரே ஹம், ஒவ்வொரு நாளும் ஒரு இடத்துக்கு போனோம்னா எங்களுக்கு தெரியும் அஹ் அந்தந்த இடத்துல இவ்வளோ காசு தான் எடுப்பினோம்ண்டு. இப்போ நாங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துக்கு போனால் எங்களுக்கு தெரியாது என்ன என்ன மாதிரி எடுக்கிற வேண்டு. அப்போ நாங்கள் அதால் கணக்கு ஏமாற்றப்படுறோம். அவை எங்களை வந்து எங்கள்கிட்ட அஹ், கூட காசை அஹ், எடுக்கினோம். ஆனபடியாக நீங்கள் அதுக்கு ஒரு சொல்யூஷனாக இப்போ வந்து பிக்மி அண்டு ஒன்று இருக்குது. உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது வந்து ஸ்ரீலங்காவிலையும் இருக்குது. அது வந்து நீங்கள் கார், பெரிய சாமான்களும் பெரிய வாகனங்களும் புக் பண்ணலாம், ஓட்டோவும் புக் பண்ணலாம். அப்போ நீங்கள் அந்த பிக்மியை புக் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த காசு. அப்புறம் நீங்கள் எந்த ஆட்டோ பிடிச்சாலும் கிட்டத்தட்ட நீங்கள் அதே காசை கொடுக்கலாம். அவன் கேட்டாலும் நான் கொடுக்க வேண்டிய அவசரம் இல்லையே என்றால் அவன் நியாயமான காசு தான் எங்கள்கிட்ட வாங்கணும். நாங்கள் சும்மா உழைச்சி சும்மா கையில் மரத்தில் பிடுங்கி கொண்டு போயில்லை தானே காசு. ஆனபடியாக அவ எங்களுக்கு ஃபேராக டிப்ஸ் வேணும்னா கொடுக்கலாம். ஒன்று ஃபேராக நடந்தால் நாங்கள் அவைக்கு டிப்ஸ் கொடுத்தா அஹ், எங்களுக்கு பரவாயில்லை ஒரு கொஞ்சம் காசு. ஆனால் எங்களை சீட் பண்ணினா அது வந்து அக்செப்ட் பண்ண இயலாத விஷயமா. ஓ ஓ பத் ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபானா சீட்டிங் வந்து அது நல்லதில்லை. எங்களை ஏமாத்துறது நல்ல பழக்கம் இல்லை. கேட்டு வாங்குறது வேறு, ஏமாற்றி இவ்வளவு தானண்டு இதுன்றது. அப்புறம் மெட்டாக்களோட கதைச்சு அவ சொல்லிடுவோம் கன காசு எடுத்துட்டோம்ண்டு. அப்போ நாங்கள் ஏமாற்றப்படுறோம் அந்த இடத்துல என்ன. அப்போ அதே நேரம் நாங்களும் கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு போகிற காசு ஒழிய நாங்கள் சும்மா இருந்துட்டு போகலை. இப்போ நாங்கள் அந்த ஹொலிடேண்டு போகிறதே ஸ்ட்ரெஸ். பிறகு அஹ் பிறகு பயணம் செய்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ். பிறகு திருப்பி நாங்கள் திருப்பி வந்த உடனே அடுத்த நாள் வேலைக்கு போகணும். அங்கே போயும் சில நேரம் ரிலாக்ஸ், மற்ற நாடுகளுக்கு போகிறத விட ரிலாக்ஸ் குறைவாக தான் இருக்குது ஸ்ரீலங்கா போய்க்க. அதே நேரம் இப்படி ஆட்களை ஏமாத்தினோம்ன்ற உடனே இன்னும் அந்த மனசுக்கு ஒரு கவலையாக இருக்குது. அஹ் என்ன இப்படி ஏமாற்றப்பட்டுட்டோம், இப்படி ஆட்கள் அவங்கள எங்கள்கிட்ட எங்களை வந்து பேய் காட்டினோம்னு நினைக்கக்குள்ள. ஆனபடியாக தான் நான் இந்த முறை நாங்கள் போனாங்க. ஆனால் ஹம், போ போய் நாங்கள் இப்போ அந்த பிக்மி எடுத்தபடியாக எங்களுக்கு இப்போ தெரிஞ்சது. எங்கே இப்போ இந்த இடத்துக்கு போகிறோண்டா இவ்வளவு, இப்போ அளவெட்டிக்கு போகிறோண்டா நூற்றி முப்பது ரூபா பிக்மியில் போய்க்க. ஆனால் வேறு ஆக்கள் ஆயிரத்தஞ்சூறும் கேட்டவை எங்கள்கிட்ட. அப்படி அப்போ அவ வந்து ஹம், அப்படி கூடி கேட்காம நீங்கள் பிக்மியை அடித்து போனீங்கன்னா உங்களுக்கு வெரி சீப். நான் வந்து இதோட பின்னால் அந்த ஆப்பும் அந்த இன்ஃபர்மேஷனும் கொஞ்சம் உங்களுக்கு இதில் பின்னால் இந்த வீடியோவுக்கு பின்னால் போட்டு விடுறேன். நீங்கள் பாருங்க. அதை பார்த்து நீங்களும் அஹ், பார்த்து ஏமாற்றப்படாமல் நடக்க ப நடக்க ட்ரை பண்ணுங்க.
என்றால் எங்களுக்கு இங்கே நின்று கொண்டே மாற்றி அங்கே கனகாசு வந்தாலும் எங்களோட காசில் அந்த ஒவ்வொரு சதமும் நாங்கள் கஷ்டப்பட்டு எங்களோட வேர்வை சிந்தி உழைக்கிற காசு தான், சும்மா இருக்க தரையில் தானே. அப்போ எந்த காசுன்றாலும் நாங்கள் வீணாக ஒரு ஆள் எங்களை ஏமாற்றி எடுக்கிறதுக்கோ வீணாக சில வீண் பண்ணுறதுக்கு அதை அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னென்னு தெரியாது. உங்களுக்கு அது இது நான் சொன்ன விஷயம் பிடிக்க இல்லைன்னா பரவாயில்லை, நான் உங்களுக்கு அதை குறை நினைக்காதேங்கோ. இது உங்களுக்கு நான் சொல்லல, இஞ்சாண்டு போகிறாங்களுக்கு தான் சொல்கிறேன். உங்களுக்கு சில அதை பிடிக்காட்டிக்கில் நீங்கள் அதை விட்டுட்டு தட்டி கொண்டு போங்கோ. மற்றாக்கள் எனக்கு தெரியலை என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்து உங்களுக்கு முடிஞ்சால் எழுதுங்கோ. வேறு எல்லாரும் அப்படி இல்லை, இதுக்குள்ளேயும் ஓட்டோ ஓடுறாக்களோ வாகனம் ஓடுறாக்களோ எல்லாரும் இல்லை. ஒரு பத்து வீதம் ஆக்கள் நல்ல ஆக்கள் இருக்கினம். அவைக்கு இது அவைக்கு அவையை பற்றி இதில் சொல்லலை நான். அந்த தொண்ணூறு வீதமான ஆக்களை பற்றி தான் இதில் சொல்லியிருக்கிறேன். ஆனபடியால் எல்லோரும் அதை கவனித்து நட நடக்க பாருங்கோ. எல்லோருக்கும் மிக்க மிக்க சிறந்த பொழுதாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.